ஹலோ ஃபன், இன்றைக்கி பாக்யலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாக்யலட்சுமி serial இல் ஈஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா கோபியை வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு கூ கூப்பிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ராதிகா வந்துடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு வந்து கோவம் வருது. நம்ம ரெண்டு பேருமா, நான் அம்மா கூட தானே எப்பவும் போவேன், ஏன் என் கூட வந்தால் வரமாட்டீங்களா, வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாரு. இதனால் ஈஸ்வரி வந்து புலம்பி தவிக்கிறாங்க. செழியன்கிட்ட போய் வந்து புலம்புறாங்க. சரி பாட்டி விடு, போனால் போயிட்டு போகிறாங்க, அப்பா நல்லா இருந்தால் அதுவே நமக்கு போதும் அப்படி சொல்கிறாரு. உங்கள்கிட்ட போய் சொன்னேன் பாரு என் புத்தியை அப்படி சொல்லி ஈஸ்வரி வந்து கத்திக்கிட்டே சரி நான் தனியாக வாக்கிங் போகிறேன்னு சொல்லி போகிறாங்க. அந்த சமயத்தில் அங்கே வந்து பாக்கியா வந்து பார்க்குறாங்க. நான் எங்கே போனாலும் நீங்கள் வந்துடுறீங்க, ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறதே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஆனால் நீங்கள் ரெஸ்டாரண்ட் போடுறேன், அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க, வீட்டு வேலை பண்ணுறீங்க, உங்களை பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி புகழ்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி வந்து ரொம்ப ஸ்பீடாக என்னால் நடக்க முடியல, நான் பெஞ்சில் போய் உட்காரட்டுமா சொல்லி உட்காந்துடுறாரு. அப்போ உடனே ராதிகாவும் பாக்கியாவும் பேசிக்கிட்டே வந்து சுற்றி சுற்றி வராங்க ரெண்டு பேரும் பார்க்க. உடனே ஈஸ்வரி எங்கேருந்து வராங்க. இதை பார்த்துட்டு கோபி வந்து சந்தோஷப்படுறாரு. ஆஹா பாக்கியா வந்துட்டா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து ஈஸ்வரி வந்து வந்துடுறாங்க. ஈஸ்வரி வந்து பார்த்துட்டு என்ன இது, ம் பாக்கியா வந்து இவ கூட சிரிச்சிச்சு பேசிகிட்டு இருக்கா, அவர் என்ன புத்தி இப்படி போகுதோ அப்படின்ட்டு கோபிட்ட வந்து என்னாச்சுப்பா ஏன் உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைம்மா ஆப்ரேஷன் நடந்ததுலேருந்தே எனக்கு மூச்சு முட்டுதுமா சொல்கிறாரு. சரி சரி விடு அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. பாக்கியாவும் ராதிகாவும் வரட்டும், நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் போகலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உடனே அங்கே வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து மயு வந்து எனக்கு கணக்கெலாம் சொல்லிக் கொடுக்கணும் வாங்க டேடின்னு கூப்பிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு இனியாவுக்கு வந்து டென்ஷன் ஆகுது. என்னது இது, இவன் வந்து இனியாவுக்கு வந்து டென்ஷன் ஆகணும்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. வேணே ஃபோட்டோவெல்லாம் வந்து ஃபோ மொபைலில் வந்து காட்டுறாங்க. என்ன மொபைலில் வந்து ஃபோட்டோவெல்லாம் வந்து காட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்கிற நினைக்கிறாங்க. அப்போ வந்து மயு வந்து மயுவுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்தா இப்போ அவசியமாக என்னோடய ஃபோட்டோலாம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாக்கியா வந்து திட்டுறாங்க, இனியா இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இனியாவுக்கு வயது இது, மயு கூட பேசக்கூடாது. ஆனால் ஈஸ்வரி வந்து திட்டுறாங்க, ஒன்றை பெற்ற பிள்ளை வந்து இவன் தானே, இவன் கூட நீ சந்தோஷமாக இருக்கணும், அதை விட்டுட்டு ஏன் மயு மயு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பார்க்கலாம். உடனே வந்து பார்த்திங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு மயூட்ட போய் சொல்கிறாரு, உனக்கு என்ன என்ன பிரச்சனைனாலும் வா நான் வந்து பார்த்துக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது தெரியல. இந்த வீட்டில் இருக்கிறது ஈஸ்வரிக்கு பிடிக்கல, அதே மாதிரி இனியாவுக்கு சுத்தமாக மயு வந்து பிடிக்கல. அப்பாவோட பாசம் எல்லாம் தனக்கு மட்டும் தான் சேரணும்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி thank you.